தமிழ்நாட்டில் டபுள் என்ஜின் சர்க்கார்லாம் பிரதமர் modi அவர்கள் வந்து பேசிட்டு போயிருந்தார். டபுள் என்ஜின் சர்க்கார் வந்தால் மாநிலம் வந்து முன்னேறதுக்கான எல்லா விதமான விஷயங்களும் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு.
மணிப்பூரில் டபுள் இன்ஜின் தான் இருந்தது, என்ன கதிக்கு ஆளாக இருக்குது? மகாராஷ்டிராவில் டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் இருக்குது. மற்ற பல ஒரிசாவில் டபுள் இன்ஜின், பல மாநிலங்களில் டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் இருக்குது. டபுள் இன்ஜின் சர்க்கார் இது வந்து மாநிலத்தினுடைய சுயேட்சையான தன்மையை, மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எங்களோடு இணைந்திருந்தால்தான் உங்கள் மாநிலம் வளர்ச்சி அடையும் என்பதை ஒரு எதோச்சதிகாரமான சிந்தனையினுடைய வெளிப்பாடு. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. அது ஏன்னா மத்தியில் ஆளக்கூடிய அரசாங்கமே தான் இங்கேயும் ஆளணும்னு என்ன அவசியம் இருக்குது? பல்வேறு மாநில பிரதேச கட்சிகள் என்பது இந்தியாவில் பல மாநிலங்களில் இருக்கிறது. அது அந்தந்த மாநில மக்களுடைய அரசியல் தேவையிலிருந்து தான் அது உருவாகி இருக்கிறது. அதனால் இப்போ வந்து இவங்க இது மூலம் சொல்கிறது கருத்து என்ன? எங்களோட நீங்கள் இணைஞ்சில்லை, மத்திய அரசாங்கத்தோடு ஒருங்கிணைந்து செல்லவில்லை என்று சொன்னால் நாங்கள் உங்களை பழி வாங்குவோம், உங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை தரமாட்டோம், உங்களுக்கான திட்டங்களை தரமாட்டோம். அதுதான் இப்போ அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. மெட்ரோ கிடையாது, ஒசூர் விமான நிலையம் எல்லாமே ரீசெண்டானது கிடையாது. கல்விக்கான நிதியை வந்து அவங்க தரல, ஜிஎஸ்டியில் உரிய பங்கை தர மாட்டேன்றாங்க. பேரிடர் நிவாரண நிதி எவ்வளவு பேரழிவு ஏற்பட்டாலும் மாநில அரசாங்கம் கேட்குற நிதியை தராமல் அதில் 100ல் 1 பங்கு தர்றது என்பது தான் அவங்களுடைய அணுகுமுறையாக இருக்குது. இதே காலத்தில் இந்த மாதிரியான சம்பவங்களில் மற்ற பிற மாநிலங்களுக்கு அவங்க வாரி கொடுக்குறாங்க, அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு வாரி கொடுக்குறாங்க. அதனால தான் அவர் இரட்டை என்ஜின்னு சொல்கிறாரு, எங்களோட ஒத்துப்போம், இல்லைன்னா தரமாட்டோம். அதுதானே.